Hello friends, welcome back to my channel cook with hems. இன்றைக்கி வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 2 வாழைக்காயை தோல் சீவிட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். க்ளீன் பண்ண வாழைக்காயை நடுவில் ஒரு கோடு போட்டு 1/2 இன்ச் திக்னஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைக்காயை கட் பண்ண உடனேவே தண்ணியில் போட்டு வச்சிடணும், இல்லைனா வாழைக்காய் கருத்துடும். இப்போது தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். வாழைக்காயை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கிக்கலாம்.
அதில் சென்டரில் மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள் மூணுத்தையும் சென்டரில் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஓப்பன் பண்ணி வச்சுட்டு தண்ணியெல்லாம் கொஞ்சம் வாழைக்காய் இழுக்கிற வரைக்கும் அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டு ரோஸ்ட் மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கரண்டி வச்சு கிளறாமல் அப்படி நம்ம லைட்டாக இப்படி குலுக்கி விட்ட மாதிரி விட்டோம்னா காய் உடையாமல் வந்து. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் 6 பல்லு பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இதை நம்ம ரோஸ்ட் பண்ணியிருக்கோம்ல வாழைக்காய், அது மேலே போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வச்சுருந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்ட்டான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டாட்டா பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனல்.